நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிக்சடாக வந்து ஒரு collection பார்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது, அதை வந்து ஸ்டாக்கில் இருக்காக கொடுக்குறோம். அப்புறம் போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு வந்து இந்த வளையல் collection எல்லாமே போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க இப்போ ஐ பட்டனில் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வேணுங்கிற வளையல் வந்து வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே ஐம்பொன் வளையல்லே கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி உள்ள வீடியோவை நம்ம பார்க்கலாம். சரி நண்பர்களே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பால் செயின் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வந்து தீபாவளிக்காக மறுபடியும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த பால் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த மயில் வச்சு மயிலும் வேலும் இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம், ஜாயின் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து வெறும் செயினாகவே கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா வெறும் 200 கொடுக்குறோம், 200க்கு கொடுக்குறோம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த டாலர் பாருங்கள், நல்லா அதாவது ஒயிட் கல் பார்த்தீங்கன்னா ஏடிக்கல்ங்கிற ஏடிக்கல் நல்லா சூப்பராக இருக்கும். ஏடிக்கல்ங்கிறனால கேமரா கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும் அந்த கல், ஒயிட் கல் மட்டும். செயின் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின் அது வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் இருக்குது. நம்மகிட்ட 24 இன்ச்சஸ் இருக்குது. 30 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 1300 ரூவா வரும். 24 இன்ச்சஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 1250 வரும். உங்களுக்கு செயின் லென்த்து எவ்வளோ இன்ச்சஸ் வேணுமோ நீங்களே கேட்டு வாங்கிக்கலாம். டாலர் செயினோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். 30 இன்ச்சஸில் எடுத்தோம்னா 1300, 24 இன்ச்சஸில் செயின் அந்த மாதிரி எடுத்திருந்தா 1250. சரிங்களா சார் நண்பர்களே? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து நம்ம கொண்டு வந்திருந்தோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 3 பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு இந்த ஸ்டோன் வச்சிருக்க இந்த செயின் கொடுக்குறோம். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். ஒரு பீஸாக எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள், இந்த மாதிரி கலர் பாசியாக இருக்கும். எல்லாமே வந்து ஒரு மல்டி கலரில் இருக்கும் இந்த செயின் வந்து. இது எல்லாருமே வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து 3 பீஸ் மட்டும்தான் இருக்குது. இன்னி வந்து தீபாவளி முடிஞ்சு தான் இந்த 3 பீஸு வேறு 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 நம்ம ரெடி பண்ணுவோம். சரிங்களா? 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் இந்த கொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கொடி வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. மறுபடியும் வந்து நம்ம கொண்டு வந்தாச்சு. வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாலர் செயின் ஜாயின் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து வெறும் செயினாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். 24 இன்ச்சஸ்ஸு வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறேன். இந்த முகப்பு செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு முகப்பு செயின் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து இருக்குது. எல்லா முகப்பு செயினுமே முடிஞ்சிச்சு போன வீடியோவில் பண்ணியிருக்கும் போது. இப்போ மூணே மூணு இருக்குது. இந்த 3 வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் வந்து நம்ம வந்து இந்த ஆஃபரை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா 3 பீஸ் தானே இருக்குது அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து இந்த கம்மல் வந்து ஆஃபராக கொடுக்குறோம். இன்னும் இந்த மோப்பு வந்து நீ தீபாவளி கழிச்சு தான் வந்து நம்ம ரெடி பண்ணி கொண்டு வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்காது. இந்த ஆஃபர் வந்து இப்போ இந்த மூணே மூணு முகப்பு, இந்த டிசைனும் இன்னொரு அந்த 2 டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் வாங்குறவங்களுக்கு இந்த கம்மல் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அப்புறம் இந்த மோப் செயின் பாருங்கள், இந்த சதுர செயின், இந்த பாக்ஸ் செயின் சொல்லுவோம்ல அந்த செயின், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 500க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அன்றைக்கும் 500 தான் கொடுத்துருந்தோம், இன்றைக்கும் நம்ம வந்து 500 தான் கொடுக்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கம்மல் வந்து இதுக்கு வந்து ஆஃபரை வந்து ஃப்ரீயாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மோப் செயின் வாங்கினாலும் இந்த கம்மல் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்புறம் இந்த பாருங்கள், இந்த மோப் செயின் இது வாங்கினாலும் அந்த கம்மல் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். செயின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பாக்ஸ் செயினில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த முகப்பு மட்டும் மாறும், மூணே மூணு முகப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த இது வாங்கினாலும் இந்த பாருங்கள், இந்த கம்மல் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அதே ப்ரைஸ் தான். அந்த மூணுமே வந்து ஒரே ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். 500 500 500 அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். மூணே மூணு மோப் செயின் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வாங்கினாலும் இந்த கம்மல் வந்து ஃப்ரீயாகவே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த 3 மோப் செயினில் எது வேணாலும் வாங்கிக்கலாம். எது வாங்கும்போதும் இந்த கம்மல் வந்து நம்ம ஃப்ரீயாகவே இந்த ஆஃபரில் வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் ஆரமும் நெக்லஸும் மேலே பார்த்தீங்கன்னா பேட்சின்லாம் எல்லாமே வந்துடும். இந்த ஆரமும் நெக்லஸும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மேலே இந்த மாதிரி பேட்சின் வந்துடும். ஏன்னா பேட்சின் மாட்டுறதுக்கு இந்த வீடியோ எடுக்கும்போது பேட்சின் மாட்டுறதுக்கு கொஞ்சம் டைமிங் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் வந்து பேட்சின் மாட்டாமல் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆனால் உங்களுக்கு அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா பேக்சின் மாட்டி தான் உங்களுக்கு வந்து அனுப்புவோம். சரிங்களா? அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆரம், இந்த கோல்டு ஆரம் மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. அன்னைக்கு கொடுத்தது மாதிரியே வெறும் 600 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஏன்னா இது நல்லா மூவிங்கில் போயிட்டு இருந்ததுனால எல்லாமே முடிஞ்சு இப்போ வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் போட்டிருந்த வீடியோவில் எல்லாருமே எல்லா பொருளையுமே கேட்டுட்டு டக்குன்னு வாங்கிட்டீங்க. ஒன்று ஒன்று மிச்சம் இருக்கனால இது வந்து மூவிங் போகிறதுனால இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்குது அப்படின்ட்டு. அந்த ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 600க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை உரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதில் இந்த டைம் நம்ம கம்மலோட ஆஃபர் கொடுப்போம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இந்த தீபாவளி ஆஃபராக இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம இந்த ரெட்டவோட மோப் செயின் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 700க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த கம்மலோட சேர்த்தே நம்ம வந்து வெறும் 700க்கு தான் கொடுக்குறோம். இதோட கம்மல்லையும் பார்த்தீங்கன்னாலும் முத்து இருக்கும், மோப் செயின் அதில் பார்த்தீங்கன்னாலும் முத்து இருக்கும். வெறும் 700க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோப் செயின் வந்து ஒரு 4-5 பீஸ் பக்கம் இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி, இந்த ஸ்டோன் ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் 300க்கே கொடுக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு கம்மல் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னாலும் ஸ்டோன் வச்சு கம்மல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டம். இது வந்து சில பேர் நான் வீடியோவில் பார்க்குறேன் ஐம்பொன் ஐம்பொன் சொல்லி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஐம்பொன்லாம் இந்த மாதிரி வராது. இது வந்து கேரண்டி ஐட்டம் தான்.
வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நம்ம வந்து கரெக்டாக சொல்லியே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். என்னென்ன பொருள் ஐம்பொண்ணு, என்னென்ன பொருள் covering அப்படின்னு நம்ம வீடியோவில் தெளிவாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வெறும் 300க்கு அந்த ஜிமிக்கி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னாலும் கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான். இது வந்து ஐம்பொன் ரிங் கிடையாது, இது வந்து கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னா, உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் உழைப்பு இருக்கும். ஸ்டோன் பார்த்தீங்கன்னா கீழே விழுகாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். நீங்கள் என்ன கலர் வேணாலும் சொல்லி வாங்கிக்கலாம். சரிங்க நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தாலியில் கொடுக்குற இந்த முத்து பவளம் இந்த கருப்பு பாசி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தாலியில் வந்து சில பேர் வந்து கோர்க்குறாங்க. அதனால் அவங்களுக்காகவே நம்ம வந்து இது கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு, வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த கலர் பாசி இது வந்து நம்ம முதலே நம்ம தீபாவளிக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துட்டோம். அது இப்போ தான் வேலை செஞ்சு வந்துச்சு. எல்லா கலருமே வந்துருச்சு. பாருங்கள், ரூபி, பச்சை எல்லா கலருமே காமிக்கிறேன். எல்லா உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ இதில் வாங்கிக்கலாம். ஏன்னா இது ஒரு தீபாவளிக்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து காமிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தேன். ஆனால் வேலை முடிக்கிறதுக்கு லேட் ஆனதுனால இப்போ தான் வந்துச்சு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? கலர் பாருங்கள், எல்லா கலருமே இருக்குது. உங்களுக்கு இதில் என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து சொல்லி வாங்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் ரோஸ் கலரு, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதிலே பவளம் முத்தெல்லாம் காமிச்சிருப்பேன். இந்த கம்மல் பாருங்கள், பவளம் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா மூவிங்கில் போயிட்டு இருந்துச்சு, போயிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ஒரு 3 வருஷமாகவே இதை வந்து எப்போவுமே நம்ம வந்து வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து நம்ம காமிச்சிருவோம். ஏன்னா இது வந்து நல்லா மூவிங்கில் போகிறதுனால இதை வந்து உங்களுக்கு நம்மக்கிட்ட எல்லா கலரும் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே காமிச்சிருவேன். ஏன்னா சில பேர் கலர் கேட்குறீங்க, கலர் இல்லைன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சு வந்துருச்சு. ஏன்னா இது வந்து முதலே காமிக்கணும்னு சொல்லியிருந்தால இப்போ தான் என்னால் காமிக்க முடிஞ்சிச்சு. எல்லா கலருமே இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அந்த கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் ஒரு ஜோடி. பார்த்தீங்கன்னா இப்போ கலர் கலராக காமிச்சோம் பார்த்தீங்களா, இந்த கம்மல் வந்து ஒரு ஜோடி 100 ருபீஸ் தான். சரி நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும், ஒரு ஜோடி வேணும்னாலும் நம்ம மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி கொரியரில் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.